வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
எழுப்பு சொன்ன எங்க போனா? அந்த டப்பா தலை வரட்டும், காதோட சேர்த்து ஒரே அறை விரட்டி விட்டுறேன். இவனுக்கு போட்ட சொத்தை ஒரு நாய்க்கு போட்டிருந்தா அது காலடியிலே கிடந்திருக்கும். ஏய், இது எவன் காட்டுறாது?
பகல்ல பக்கம் பார்த்து பேசு, பங்காளிய பத்தி பாதகமா பேசாத.
டேய், நான் உன்ன சொல்லடா, இந்தா அவனை சொன்னேன்.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு காக்கா குருவியை கூட காணுமே, நீ யாரை சொன்ன?
சரி அதை விடு, உங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்க போறேன்.
ம், என்ன அமெரிக்க ஜனாதிபதி ஆகணுமா? சொல்லு, ஆயிடுறேன்.
மூஞ்ச கண்ணாடியில பாத்தியா?
ஓ மூஞ்சி கண்ணாடியில் எதுக்கு பார்க்கணும்? சைட்ல பார்க்கும்போது சைக்கிள்லையே.
வார்த்தைக்கு வார்த்தை வாடுறானே.
நான் வார்த்தைக்கு வார்த்தை தான் வர முடியும், பின்ன வகுடெடுத்தா வர முடியும்?
சரி வளவலன்னு பேசாத. இந்தா பசிக்குது, வாழைப்பழம் வாங்கிட்டு வா.
ரெண்டு தானே
இந்த ரெண்டு வாழைப்பழ கதையெல்லாம் நான் தான் பண்ணணும். ஒரு வாழைப்பழம் வாங்கிக்க உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
பங்காளி, நீ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கேவலப்படுத்துற.
ஆமா, பெரிய டைட்டானிக் ஷிப்பு.
பங்காளி, ஆயிரம் இருந்தாலும் நீ குரு, நான் சிஷ்யன். என்னைக்காவது கணக்கு வழக்கு கட்டிருக்கனா?
ஏன் கேட்டு பாரு, நீ டாட்டா நான் பிர்லா. இந்த கணக்கு வழக்க பக்கம் நாற்பது பேர் வேணும். கையிருப்பே இருநூறு ரூபா தான்.
ஆகாக காகா. பங்காளி, இந்த இரநூறுவா நாளைக்கே இரநூறு கோடி ஆகலாம்.
கோடியோ கேடியோ போய் பழத்தை வாங்கிட்டு வா.
ஆமா, பெரிய ஞானப்பழத்தை வாங்கிட்டு சொன்னேன், இத்து போன வாழைப்பழத்தை வாங்கிட்டு சொல்றதுக்கு இவ்வளவு பேச்சா? இந்த போய் வாங்கிட்டு வரேன்.
போ போ.
ஆ.
எல்லாரும் ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுக்கோ. இங்க சின்ன பசங்க யாராவது இருந்தா தயவு செஞ்சு போயிருங்க. தம்பி போயிரு போயிரு. கல்யாணம் ஆக போறவங்க, லவ் பண்றவங்க, கல்யாணம் ஆனவங்க எல்லாரும் இதை நல்லா கவனிங்க. தாயத்தை வாங்கி தாயை வித்தவன் இருக்கான், வீட்டை வித்தவன் இருக்கான், தங்கையை வித்தவன் இருக்கான். ஆனா ஏன் தாயத்து அப்படி இல்லை? இது சாதாரண தாயத்து இல்லை. இதுல மந்திரம் இல்லை, மாயம் இல்லை, ஜாலம் இல்லை. ஆனா இது ஆளை அசத்துற தாயத்து, ஆளை அலாக்கா தூங்குற தாயத்து, ஆளை அப்படி இப்படி நடக்க வைக்கிற தாயத்து, ரொம்ப ஊர்வசி மேனக அத்தனை அழகுகளையும் ஊட்டு வாசலுக்கு எடுத்துட்டு வரக்கூடிய மேக்னெட் சக்தி உள்ள தாயத்து. எல்லாம் ஜோர ஒரு வாட்டி கை தட்டுக்கோ.
என்ன இது ஒரே கூட்டமா இருக்கிறானுவோ? நமக்கு போட்டியா எவனாவது வந்துட்டானா?
எட்டு கன்னி பெண்களோட மண்டை ஓட்ட எடுத்து மாவாக்கி அதை மந்திரம் சொல்லி மையாக்கி நினைச்ச காரியம் நடக்கணும், நினைச்ச பொருள் கிடைக்கணும்னு சுடுகாட்டுல நட்டநடு ஜாமத்துல பல நாள் தவம் இருந்து வசியத்தை இந்த மையில கலந்து வச்சிருக்கேன். இதை கையில வச்சிருந்தா ஒரு வேகம், பையில வச்சிருந்தா ஒரு வேகம்.
ஆகாக காகா வார்த்தையாலே எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கான்.
யாரும் இங்கிருந்து நகர வேண்டாம். மீறி நகர்ந்தீங்க ரத்தம் வந்து எடுத்து செத்து போயிருவீங்க. இது இந்த மை மேல சத்தியம். ஒவ்வொரு ஒரு தடவை கை தட்டுங்க. இப்ப இந்த மையோட மகிமையை பார்க்க போறீங்க. ஜோர ஒரு தடவை கை தட்டுங்க. ஜெய் காளி. தம்பி வா, இந்த பக்கம், இந்த பக்கம், முன்னாடி, பின்னாடி, அப்படியே படு.
வந்தேன் வந்தேன். ஆ ஆ நியாயம் படுக்கணும், நீ படியா?
உனக்கு மை பத்தல.
காய வச்சு கொளுத்தியா பத்தும்.
ஏ சைத்தான் கா பச்சா, ஆய் அதக் வாங்க படு, நல்லா படு. எல்லாரும் ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுங்க.
மரக்காட்டு தலையன் போய் மணிக்கணக்காச்சு, இன்னும் காணுமே. இந்த ஒரு ரூபாயோட எங்கேயாவது பதுங்கிட்டானா? விட மாட்டேன். பாகனை யானை மிச்ச மாதிரி இந்த பரதேசிய நான் மிதிக்கிறேன்.
இது ஆஜிக் இல்ல, மாஜிக் இல்ல. இந்த துணி இவரை மூடி இருந்தாலும் நான் கேட்கறதுக்கு இவர் கரெக்டா பதில் சொல்ல போறாரு. ஜோரா கை தட்டுங்க. நீங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. இங்க நான் சொல்ல போற விஷயத்தை வெளியில எங்கேயும் சொல்ல வேணாம், உங்க வீட்லயும் சொல்ல வேணாம். காதும் காதும் வச்சா மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சுங்க. எல்லாம் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. சார் கொஞ்சம் இப்படி வாங்க. தம்பி, இந்த கூட்டத்துக்கு புதுசா ஒரு சார் வந்திருக்கார்.
அண்ணன்,
அவர் யாரு?
அவர் அழக.
நல்லா பார்த்து சொல்லு. இவர் அழகன்.
ஐயோ, அவர் அழக இல்ல, அவர் பேர் அழக.
உங்க பேர் அழகனா?
ஆமாங்க.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
சார் பாக்கெட்ல என்ன வச்சிருக்காரு?
ரெண்டு நூறு ரூபா நோட்டு வச்சிருக்காரு.
வச்சிருக்கீங்க?
ஆமாங்க வச்சிருக்கேன்.
ஆ, எல்லாரும் ஜோரோட கை தட்டுங்க. சார் என்ன தொழில் பண்றாரு?
ஊர் ஊரா போய் ஏமாத்துற தொழில் பண்றாரு.
சரி சரி சரி, அதை விடு.
ஆ,
சார் இப்ப இங்க எதுக்காக வந்திருக்காரு?
பழம் வாங்க போன ஒரு ஆளை தேடி வந்திருக்காரு.
பழம் வாங்க போன ஆள் அனுப்பிச்சுக்க.
ஆமாங்க, ஒரு தீவெடி தலையை அனுப்பிச்சேன். அவனை இன்னும் காணோம், கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்.
அவன் இப்ப எங்க இருக்கான்?
இதோ இங்க இருக்கான்.
ஆ,
பங்காளி, என்ன காப்பாத்து பங்காளி.
எந்திரா மிதிச்சிருவேன். என்னையா ஏழைய கவச்சிட்ட? ஏய், வித்த முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போங்க போங்க.
அதை எப்படி போவோம்? அண்ணன் பாம்பு படம் எடுக்குன்னு சொல்லியிருக்காரு, அதை பார்க்காம நாங்க போக மாட்டோம்.
ஏய், ராமநாராயண பாம்பை வச்சு நிறைய படம் எடுத்திருக்கிறாரு, அதை போய் பாரு. போ போ.
பாம்பு பார்க்காம நாங்க போக மாட்டோங்க.
நிறுத்தியா நிறுத்தியா. யோ, பாம்பு எடுத்து காமியா.
சரிங்க, எல்லாரும் ஜோறு ஒரு கை கட்டுங்க.
ஐயா ஐயா ஐயா.
இப்ப நீங்க பாம்பை பார்க்க போறீங்க.
என்னையா கீழே போட்டாயோ? எடுத்து உள்ள வையா, உள்ள வையா, உள்ள வையா,
உள்ள வையா. ஏயா, பாம்பை பார்த்து எல்லாரும் ஓடுறாங்க, நீ எப்படி தைரியமா பிடிக்கிற?
அது பல்ல பிடிங்க வாயை தச்சிருக்கேன், என்ன கொத்திரும்ல.
ஆ
ஆமா, ஒரு நாள் பூரா நீ ரோட்ல இப்படி வித்த காமிச்சா உனக்கு எவ்வளவு கிடைக்கும்?
அது என்ன சாப்பாடும் கோட்டுறம் போக ஒரு இருபது ரூபா மிஞ்சும்.
சரி, கோட்டரும் சாப்பாடும் போட்டு நூறு ரூபா தரேன், எங்களோட வாரியா?
ஆ வரேன் சார்.
பங்காளி, ஆகாக காகா.
ஆ அதேதான். ஆ, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
இருக்குது. என்ன சொல்லிச்சு?
ஏச்சி, பாம்புக்கு தான் காது கிடையாது, பாம்பாட்டிக்குமா காது கிடையாது? அடிச்சு கொன்னு விடுவோம், காரி காதுல துப்பிடும் பாத்துக்க. தர்ற, நானும் பங்காளியும் அந்த வீட்டு வாசலுக்கு போய் நாயனத்தை ஊதி தவல் அடிக்க ஆரம்பிச்ச அஞ்சாவது நிமிஷம் நீ அங்கிருந்து பாம்பை விட்டுறணும்.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாம்பே கரெக்டா விடுங்க.
ஏன்டா கத்துற?
அப்ப சோறு நூறு கோட்டை உண்டு இல்ல?
அதெல்லாம் உண்டா.
அப்ப ஜோறு ஒரு வாட்டி கை தட்டுங்க.
ஐயோ ஐயோ,
ஏ சே சே சே, புத்தி போகுதா? அந்த சுவர் இருக்குல்ல, அது பக்கம் ஒளிஞ்சுக்க போ.
போ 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 போ. வா பங்காளி வா.
ஆ அம்மா தாயே.
பழசு எதுவுமே இல்ல, பக்கத்து வீட்டை பாருப்பா.
பாத்தியா, பிச்சைக்காரன் நினைச்சிட்டாங்க. இரு, நான் கூப்பிடுறேன். ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ.
பூ ஊதுரா அட்ரா.
சரி, நீ தான் ஊதணும்.
சரி,
அம்மா குட் மார்னிங் சார்.
சார் வந்திருக்காருல, விக்காதரா.
Good morning.
என்ன கூத்து கத்து காட்ட வந்தீங்களாக்க? ஏ இங்க வாருப்ல.
பிபிய வாயில வச்சு ஒரு புடி பிடிங்க.
புடிங்கவா.
இல்லைங்க, நாங்க நாயனத்தை ஊதி பாம்பு பிடிக்க வந்திருக்கோம்.
யோ மகடி ஊதிலியா பாம்பு பிடிப்பாங்க?
கரெக்ட், நான் அப்பவே சொன்னேன், இவர் தான் கேட்கல.
ஏ சை சும்மாறா, அதெல்லாம் பழைய ஸ்டைலுங்க. இப்பெல்லாம் கிட்டாரு நாயனம் இதை ஊதுனா தான் பாம்பு வரும். ஆ
எங்க வீட்டுல தான் பாம்பு இல்லைன்னு சொல்றல, பாம்பு இருக்கிற இடத்துல போய் பிடிங்க.
அம்மா, நீங்க சொல்றது தப்பு.
ஏய் என் மூஞ்சிய பார்த்து பேசு.
உன் மூஞ்சி என்ன பாக்குற மாதிரியா இருக்கு?
என்னது?
இல்லைங்க, அதாவது பாம்பு என்ன குடியிருக்கிற இடத்துக்கு வாடகை கொடுத்துட்டா இருக்கும், அது எங்கே இருக்கும் எப்படி இருக்கும்?
அதுலயும் உங்க வீட்டுல நிச்சயம் பாம்பு இருக்கும்.
எப்படி?
விட சொல்லிட்டோம்ல.
ஆ ஆ புல்வெளியில விடுவிடுன்னு ஓட்டுல பாம்பு, அதை சொல்றான்.
என்னது?
ஆகா காகா.
ஆ
அப்படியா? அப்ப பிடிச்சிட்டு போங்க.
ஆ புடிச்சிட்டு போங்க வா. சும்மா வா, ஒரு பாம்புக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்.
எதுக்கே ஐநூறு ரூபா?
சாப்பாடு குவார்டர் வாங்கி கொடுத்து நூறுரூவா கொடுக்கணும்ல.
ஏ சும்மா இரு, இவன் ஒரு தண்ணி கேசுங்க. இங்க வருங்க, உயிரை பணைய வச்சு செய்யற வேலை, பணத்தை பார்க்காதீங்க.
எங்க வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பாம்புக்கு மேல பத்து ரூபா போட்டு கொடுப்பீங்க பாருங்க.
ஏண்டா இது என்ன ஆட்டோவா? சும்மா இருடா.
பாம்பு வரலைன்னா?
அவனை பொழந்துருவோம்ல.
டேய் சும்மா இருடா, நீங்க பணம் தர வேணாம்.
அவங்க தான் பாம்பு பிடிக்கலன்னா பணம் கொடுக்க வேண்டாம்னு சொல்றாங்கல்ல, ஊதட்டும் விடுங்க, நம்மளுக்கும் பொழுது போகும்.
சரிப்பா ஊதுங்க, பாம்பு வரலைன்னா பணம் தர மாட்டேன்.
ஆ சரிங்க.
என்னடி பாம்பு பிடிக்கிறேன்ட்டு என்னமோ பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க.
பாட்டு நல்லா இருக்குங்க, வாசிக்கட்டும். ஐயோ பாம்பு.
ஏ பாம்பியா? ஏ ஏ புடியா, ஏ புடியா.
ஏ அத்தண்டு,
ம் புடி.
யோ இந்த ஆள் யாரியா? இவன் எதுக்கியா பிடிக்கிறா? ஏ சொல்லுங்கயா, யாரியா அவன்?
இவர் அண்ணன் அசிஸ்டன்ட். இந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு அந்த ஆளு. அண்ணன் ஒன்லி அனகொண்டா தான் பிடிப்பாரு.
டேய் ரெடியா? அம்மா.
இப்படிதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வீட்டு வாசல் நின்று அம்மா தாயனை கூப்பிட்டு பிச்சை எடுக்க வந்திருக்கோம் நினைச்சு பக்கத்து வீட்டை பாருன்ட்டாங்க. அந்த வில்லங்கமெல்லாம் வேண்டாம். நீ நாயனத்தை ஊது, நான் தவுல் அடிக்கிறேன், சத்தம் கேட்டு வரட்டும்.
Okay okay.
ம், என்ன விஷயம்?
ஐயா நாங்க பாம்பு பிடிக்கிறோங்க.
பாம்பா?
ஆ இருக்குங்க.
இங்க ஒண்ணும் அப்படி இல்லையே. எப்படி சொல்றீங்க?
வாசனை வருதுங்க.
ஐயோ, ரெண்டு நாளா குளிக்கலையா, அதான் அந்த வாசனை வருது.
அந்த நாத்தம் தனியா தெரியுது, இந்த நாத்தம் பாம்பு நாத்தம்.
இதை பாருங்க, கண்டிப்பா பாம்பு இருக்குங்க. அந்த மரத்துக்கு பின்னாடி கூடையில இருக்கு.
டேய் பொந்துக்குள்ள இருக்கும்.
ஆ பொந்துக்குள்ள பொந்துக்குள்ள.
ஆ, தம்பி இத பாருங்க, நான் ஒரு எக்ஸ் மிலிட்டரி மேன்.
ஆ ம்
சரி.
ஆ
பாம்பை கண்டா படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆமா.
ஆனா நான் பயப்பட மாட்டேன்.
ஏன்
ஆ
ஏன்னா நான் படையோட இருந்திருக்கனே.
அப்படியா? என்ன மருந்து போட்டீங்க?
ஏச்சை, அந்த சொறி படை கிடையாது, மிலிட்டரி படை சொல்றாரு.
அது சரி.
தம்பி, நாதஸ்வர மேல வாசிச்சு பாம்பை பிடிக்கிறேன்னு சொல்றீங்களே, அந்த அற்புதமான கலையை நான் பாராட்டுறேன்.
ஆ ஆ
நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் தர்றேன்.
ஆ ஆ
வாசிங்க வாசிங்க வாசிங்க.
ஐயா, நாங்க ஒரு தடவை சொன்னாலே வாசிப்போம்.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. அடாடாடாடாடாடா, தில்லானா மோகனாம்பாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இப்படி வாசிப்பையே கேட்டிருக்கேன். Continue music, continue.
நிறுத்துங்க.
ஆ
What a wonderful பாம்பு.
யா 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 யானா ஆயா இல்ல, ஆமான்னு அர்த்தம்.
டேய், ஏன்டா ஆயா கூப்பிட்ற? ஆஹா
நீங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க, இப்ப நான் வந்துடுறேன்.
ஆ
ஓகே. அது சரி, என்ன இந்த வந்துடுறேன்னு உள்ள போறாரு? பணத்தை எடுத்துட்டு வந்து பாம்பு கையிலே கொடுக்க போறாரா?
பாம்புக்கு எதிரா கையி?
கையினா வாய் பேசாம வாசி.
ஆ துப்பாக்கி.
சிரிக்கிறதுக்கு வாய் போறம துப்பாக்கி எதுக்கு?
ஒரே புல்லட், பாம்பு க்ளோஸ்.
ஆ ஏங்க பாம்பு சுட போறீங்க?
பாம்பை புடிச்சு அத கண்டதுண்டமா வெட்டி மசாலாவை போட்டு எண்ணெயில தாளிச்சு அப்படியே அதை சாப்பிட்டா அடா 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 அடா, என்ன ருசி என்ன ருசி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
போன தடவை சைனா வார்ல மாட்டிக்கிட்டப்ப சைனாக்காரங்கிட்ட சாப்பிட்டது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பாம்பே கிடைக்கல. ரொம்ப நாள் ஆசை, இன்னைக்கு தான் மாட்டிக்கிச்சு.
ஆ ஆ ஆ
வரத்துடுறேன். Hands up. நீங்க ஏன் கையை தூக்குறீங்க?
அது பாம்புக்கு கை இல்லைல்ல, அதனால நாங்க தூக்கணும்.
சும்மாரா பரதேசி.
ஓகே,
ஆ, இதாங்க நல்ல வம்பு, சூட வேணாங்க.
சரி, ஒன் டூ த்ரீ சொன்னா தான் என்னால சுட முடியும். எங்க சொல்லுங்க.
பங்காளி, நான் ஒன் டூ த்ரீ படிக்கல, நீயே சொல்லிடுறியா? நான் வர்றேன்.
நான் சொல்லிடுறேன், நீ போ. அண்ணே, இப்போ ஒரு சின்ன பந்தயம்.
ஆ ஆ ஆ
கண்ணை மூடிக்கிட்டே பாம்பை சுடுவீங்களா? எங்க கண்ணை மூடிங்க, நான் ஒன் டூ த்ரீ சொல்லவா?
ஆ. என்னது ஒரு வேலையும் காணா?
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.